வணக்கம். நம் மண்ணின் மணம் மாறாத, வீரத்தின் அடையாளம் மாறாத இந்த மாபெரும் எல்லை பந்தய திருவிழா நேற்று நம் ஊர் எல்லையில் ஒரு வரலாற்று சாதனையாக அரங்கேறியது. வானம் அதிர, மண் துகள்கள் விண்ணைத் தொட, சீறி பாய்ந்த காளைகளும் காற்றை கிழித்து கொண்டு ஓடிய குதிரைகளும் நம் கண்களுக்கு ஒரு பெரும் விருந்தாக அமைந்தன. ஆண்டாண்டு காலமாய் தொடரும் இந்த திருவிழா நம் கலாச்சாரத்தின் ஆணிவேர் என்பதை நேற்று கூடியிருந்த ஆயிரக்கணக்கான மக்கள் கூட்டம் மீண்டும் ஒரு முறை நிரூபித்துக் காட்டியது. எந்த ஒரு நல்ல காரியத்திற்கும் சில சோதனைகள் வருவது இயற்கைதான். முறைப்படி அனுமதி பெற்று சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு இந்த போட்டியை நாம் நடத்தி முடித்திருக்கிறோம். குறிப்பாக அனுமதி வழங்கியதோடு மட்டுமல்லாமல் போட்டி நடைபெறும் இடத்தில் எவ்வித அசம்பாவிதமும் இன்றி மிகவும் கண்ணியத்தோடும் அரவணைப்போடும் பாதுகாப்பு வழங்கிய காவல்துறை உயர் அதிகாரிகளுக்கும் காவலர்களுக்கும் நமது ஊர் பொதுமக்களின் சார்பாகவும் விழாக்குழுவினர் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். உங்கள் ஒத்துழைப்பு இன்றி இது சாத்தியப்பட்டிருக்காது. இந்த பந்தயத்தின் மகுடமாக அமைந்தது வெளியூர்களில் இருந்து வந்திருந்த வீரர்கள்தான். பல மைல் தூரம் கடந்து தங்கள் உயிரினும் மேலான குதிரைகளையும் மாடுகளையும் அழைத்துக் கொண்டு வந்து இந்த பந்தயத்தில் பங்கேற்ற அந்த வெளிமாவட்ட வீரர்கள் நமது ஊர் மக்கள் சார்பாக நன்றி கடன் பட்டிருக்கிறோம். உங்கள் வருகை இந்த விழாவிற்கு பெரும் பெருமையைச் சேர்த்துள்ளது. நீங்கள் கொண்டு வந்த மாடுகளும் குதிரைகளும் எங்கள் ஊர் மக்களின் இதயங்களை வென்றுவிட்டன. ஊர் பெரியவர்கள், இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் என அனைவரும் ஒருமித்த கருத்தோடு நின்று இந்த பந்தயத்தை சிறப்பாக நடத்தி முடித்திருக்கிறோம். இது வெறும் பந்தயமல்ல, இது நம் ஒற்றுமையின் அடையாளம். இந்த வெற்றி நம் ஊரின் வரலாற்றில் ஒரு பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய பக்கம். அடுத்த ஆண்டும் இதைவிட சிறப்பாக, இன்னும் பிரம்மாண்டமாக சந்திப்போம். நம் பாரம்பரியம் காப்போம், வீரத்தை வளர்ப்போம். நன்றி, வணக்கம்.